Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி காலிஃப்ளவர் கோலா உருண்டை தாங்க பார்க்க போகிறோம். இதை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கும் சூட் ஆகும். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக எப்படி செய்கிறதுங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம்தான் எடுக்க போகிறேன். அதை ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுட்டு நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை தண்ணியில் அலசிட்டு உள்ளே போடுவோம். ஏன்னா அது எங்கெங்கோ இருந்து வரும் இல்லையா, அதனால தண்ணியில் அலசிட்டு நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருக்கேன். ஒரு கொதி கொதிக்கவும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வேக வைக்கக்கூடாது. அப்போ அந்த கோலா உருண்டை வந்து கிறிஸ்பியாக நமக்கு வந்து வராது. இப்போ பாருங்கள், எடுத்துகிட்டு இது மாதிரி நம்ம சீவுற இதில் வச்சு சீவி எடுத்துக்கலாம். இந்த மிச்சம் அந்த காம்பெல்லாம் தூக்கி தூர போட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா சீவி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிடுவோம். இப்போ இதை பூரா போட்டாச்சா. இதுக்கு என்னென்ன சேர்க்குறதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ கடலை மாவு ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அது கூட இஞ்சி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். அப்போத்தான் நம்ம சாப்பிடும்போது பல்லில் கடிபடையில் இஞ்சி, பச்சை மிளகா, வெள்ளைப்புடெல்லாம் நல்லாயிருக்கும். வெள்ளைப்புடை வந்து நான் தட்டி போட்டிருக்கேன். பச்சை மிளகாயை பொடியாக ஷார்ப்பாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் குறைவாக வேணும்னா நீங்கள் குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ வந்து சீரகத்தூளுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா அது கொஞ்சமும் சேர்த்துக்கலாம், சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி அதையும் சேர்த்துக்கிடுவோம். தேவையான உப்பு தூள் போட்டுக்கலாம். கல் போடாதீங்க, தூள் போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு கரண்டியால் கிளறி விட்டுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குருவோம் ஃபஸ்ட்டு. இதுக்கு தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. ஏன்னா காலிஃப்ளவர், வெங்காயம், கொத்தமல்லி எல்லாத்துலேயுமே தண்ணி விடும். அதனால லைட்டாக தண்ணியை தெளித்து நீங்கள் பிசைங்க.
எல்லாமே தண்ணி விடுற இது தானே நம்ம போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுனதுதான். இந்த மாதிரி நம்ம கெட்டியாக பிசைஞ்சிட்டு கையை கழுவிட்டு லைட்டாக எண்ணெய் தடவிக்கிடுவோம். எண்ணெய் தடவிட்டு நமக்கு தேவையான பால் மாதிரி செஞ்சுக்கலாம். நான் அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். அதுங்களையும் இந்த உருண்டையை உருட்டி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், மொத்தமாக உருட்டினாத்தே நம்ம டக்கு டக்குன்னு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அடுப்பில் வச்சுக்கிட்டு உருட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் ஆகும். பாருங்கள், இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சி வச்சு நம்ம இந்த உருட்டி வச்சுருக்க பால் ஒன்று ஒன்றா அதில் இறக்கி விட்டுருவோம். பாருங்கள், இப்போ நல்லா போட்டாச்சு. ஒரு 2 செகண்ட் கழித்து நம்ம அதை பிரட்டி விட்டுக்குருவோம். பாருங்கள், இப்படி லைட்டாக பிரட்டி விட்டுக்கிறணும். இல்லாட்டி ஒரு பக்கமாகவே அது வெந்து கலர் ஒரு பக்கம் ரொம்ப டார்க்காக ஒரு பக்கம் கறி போய் இந்த மாதிரி இருக்கும். நம்ம அப்பைக்கப்போ கரண்டி எந்த பக்கம் வேகலையோ அதை லைட்டாக அப்படி திருப்பி கொடுத்துட்டாவே போதும். இப்போ பாருங்களேன், ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா வெந்து கலர் மாறிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? நமக்கே தெரியும் வெந்தது. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதில் எண்ணெயெல்லாம் குடிக்காதுங்க. அதனால் தைரியமாக நீங்கள் இந்த கோலா உருண்டை அழகாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் காலிஃப்ளவர் இருந்தால் டக்குன்னு நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸு பிள்ளைகளுக்கு கொடுத்து ஒரு டீ காஃபி குடித்தோம்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ இன்னொரு செட்டையும் நான் போட்டு காட்டுறேன். எண்ணெயே இழுக்கலைங்க இந்த காலிஃப்ளவர் கோலா உருண்டையில். நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பிட்டு பார்த்துக்கலாம். பாருங்கள், இதிலே நம்ம குழம்பும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி காலிஃப்ளவர் கோலா உருண்டையை போட்டுட்டு எப்பயும் போல் ஒரு குழம்பு வச்சுக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா ஜூஸியாக ஊறி அந்த காலிஃப்ளவருக்குள்ளே அந்த கோலா உருண்டையில் உப்பு புளி காரம் எல்லாம் ஊறி அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதுவும் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட காலிஃப்ளவர் கோலா உருண்டை சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.